இன்றைய ஸ்ரீ தாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னென்னா அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு வணங்க வேண்டிய சித்தர் கொங்கணர் சித்தரே. அப்போ இவரோட ஜீவசமாதி எங்கே இருக்குது? திருப்பதியிலையும் திருவாடுதுறையிலையும் இருக்குது. நம்ம முன்னாடியே நீங்கள் கேட்கலாம், முன்னாடி உள்ள சித்தருக்கும் இந்த சித்தருக்கும் மந்திரம் மாறுமா? ஆமாம், மந்திரம் மாறும். ஒவ்வொரு பாதத்துக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன நம்ம இதுக்கு எடுத்தீங்க அப்படின்னா முன்னாடி சொன்ன நட்சத்திரங்களுக்கு சொன்ன கொங்கணர் சித்தருக்கு சொல்ல மந்திரமும் இதுக்கும் வந்து கண்டிப்பாக மாறும். ஒருவேளை தேவைப்படுறவங்களா இருந்தீங்கன்னா 8110933000 பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இரண்டாவது நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் கேளுங்க. அதே மாதிரி இந்த சித்தர்கள் சீரீஸை பற்றி நம்ம ஒரு இது பண்ணோம். அதை வந்து நீங்கள் பெரிய அளவுக்கு சக்ஸஸாக நிறைய பேர் அன்போடு கேட்க கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காரணம் என்னென்னா இதுக்காக தான் ரொம்ப மெனக்கிட்டோம். இதில் ஒவ்வொரு பாதங்களுக்கும் என்னென்ன சித்தர், அதுக்கு என்ன பீஜங்கள் இருந்ததுன்னு நிறைய ரிசர்ச் பண்ணி நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும் பொழுது எல்லாருக்கும் இவ்வளோ ஞானத்தில் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து இத்தனை பேர் கேட்டதுக்கும் ரொம்ப சந்தோஷம். அது வந்து அஸ்வதி நட்சத்திரத்துலேருந்து நிறைய தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கிறதுனால டெய்லியே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகுது. நீங்கள் இப்போ எங்களுக்கு கேட்டிங்கனாலும் உடனே ஆன்சர் வரலையேன்னு சில பேர் கோவமாலாம் வாய்ஸ் நோட் அனுப்புகிறீங்க. தயவு செஞ்சு அப்படிலாம் அனுப்பாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக நம்ம உங்களுக்கு அனுப்புவோம், ஆனால் கொஞ்சம் டைம் ஆகுது. பட் இருந்தாலும் உங்களுக்கு டெஃபினட்டாக வந்துடும். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வச்சுருவோம். அந்த வழிபாடுகளை நீங்கள் கரெக்டாக அந்த பீஜங்களை உச்சரிப்புகளோட கரெக்டாக நீங்கள் பண்ண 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 நல்ல மாற்றங்கள் வரும். இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 54 தடவையிலேருந்து 108 தடவை வந்து மனசுக்குள்ளேயே நீங்கள் ஜபம் பண்ண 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 நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது முதற்கடவுளான விநாயக பெருமான மனசார நினச்சிக்கிறதும், அதுக்கப்புறமா காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் குல தெய்வத்தை வழிபடணும். அதுக்கப்புறமா உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள இஷ்ட தெய்வத்தா கண்டிப்பாக நீங்கள் போய் ஜோதிடரை பார்த்துருந்தாலும் உங்கள் ஜோதிடர்கள் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, இந்தந்த தெய்வங்களை வழிபட்டால் இந்தந்த பலன் கிடைக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் உங்கள் சுய ஜாதகத்தில் சொன்ன அந்த வழிபாடையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கொங்கணர் சித்தரோட அந்த மூல மந்திரத்தை ஜபம் செய்ய செய்ய நல்ல பலன் கிடைக்கும். இதோடு சேர்த்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு உண்டியல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த உண்டியலில் தினசரி என்ன பண்ணுங்கன்னா காசு சேர்த்துட்டே வாங்க. அது உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி 100 ரூபாயோ 500 ரூபாயோ 1000 ரூபாயோ இல்லை 10 ரூபாயோ 20 ரூபாயோ எவ்வளோ உங்களால் முடியுமோ அந்த காசை சேர்த்துட்டே வாங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா உங்களுக்கு எளியவர்களுக்கு போய் உதவிகள் செய்யுங்க. அதே மாதிரி வஸ்திரதானம் முடிஞ்சால் வஸ்திரதானம் கொடுங்க. படிப்புக்கு யாருக்காவது உதவி செய்யணும்னா படிப்புக்கு உதவி செய்யுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யுங்க. அன்னதானம் வேணும்னா அன்னதானம் பண்ணலாம். அதே மாதிரி ஜீவகாருண்யம்னா சித்தர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு விலங்கு ரூபத்துலேயும் வருவாங்க, எல்லா வகையிலையும் வருவாங்க. அவங்களுக்கு ஜென்ரலாகவே எல்லாருக்கும் எல்லாத்துலேயும் அன்பாக இருக்கிறது எல்லாமே சித்தர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் போய் பண்ணுறதும் அவங்களுக்கு போய் ரொம்ப சேருங்கிறது தான் உண்மை. இதில் நீங்கள் அந்த பெருமையை எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இந்த சித்தர்கள் வழிபாட்டில் இருக்கும்போது சித்தர்கள் சூட்சம நிலையில் உங்களை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம வந்து நான் என்னால் நடந்தது அப்படின்னு அந்த புகழ் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம சேர்த்த நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வந்து போயிடுதுங்கிறது தான். ஏன்னா சித்தர்கள் கோபமும் படுவாங்க. ஸோ அதனால் அந்த பொறுப்புகள் நீ தான்ப்பா எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் மூலமாக என்ன நடக்கும்னா நம்ம செய்த பாவங்கள், அதே மாதிரி சில பேர் நிறைய புண்ணியங்கள் செஞ்சுருப்பாங்க, ஆனால் அந்த புண்ணியங்களோட பலன்கள் இல்லாமல் இருக்கும். காரணம் என்னென்னா சில விஷயங்கள் ஸ்டக்காகி இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த சித்தர்கள் வழிபாடுகள் செய்ய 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 தகர்த்தெறியும். அதே மாதிரி ஊழ்வினை பயன், இந்த ஊழ்வினை பயன்றது வந்து உருத்து வந்து ஊட்டியே தீருமாம். நானே நிறைய நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். பட் அந்த ஊழ்வினை பயனை கூட தகர்த்தெறியக்கூடிய வழிபாடு என்னென்னா சித்தர்கள் வழிபாடு. அப்போ இந்த வழிபாடை செய்ய செய்ய மாபெரும் வெற்றிகள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். இது எந்த வகையில்? ஃபஸ்ட்டு இந்த கெட்ட விஷயங்கள் நம்மளை விட்டு போயிடுதுங்க. இந்த கெட்ட விஷயங்கள் போகும்பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளை நோக்கி பயணப்படும். அந்த பயணப்படும் பொழுது நம்ம என்ன நினச்சிப்போம்னா, ஓ இந்த சித்தரை நம்ம வழிபட்டனால நமக்கு வந்துருதுன்னு நினைப்போம். பட் என்னென்னா அந்த சித்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கஷ்டத்தை எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. அவங்க எடுக்கும் பொழுது ஆனால் இதுக்குள்ள என்ன ஒரு ஃபண்டமெண்டல் ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள முன் வச்சு நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவிகள் செய்யணும், அவங்கள முன் வச்சு கரெக்டான பாதையில் போகணும். ஏன்னா இந்த பக்கம் நீங்கள் ஜபங்கள்லாம் ஃபுல்லாக பண்ணிகிட்டே இருந்துட்டு இந்த பக்கம் தப்பு தப்பாக பண்ணிகிட்டே இருந்தால் பலிக்கவே பலிக்காது. ஸோ அதனால் இது மாதிரி ஒரு வாழ்வியல் ரீதியாக நீங்கள் மாற்றிக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். எப்பயுமே சித்தர்களுக்கெல்லாம் சித்தரான நம்ம சிவபெருமானையும் அதே மாதிரி எப்பயுமே சித்தர்கள் வந்து அம்பிகையே தான் தாயாக நினைத்து வழிபட்டார்கள். அதே மாதிரி சிவசக்தி ஸ்வரூபமான பானலிங்கத்தை நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் முன் வைத்து நீங்கள் இந்த ஜபங்களை சித்தர்கள் வழிபாடுகள் செய்ய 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 வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு அடைய முடியுங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு பானலிங்கம் இலவசமாகவே வேணும் அப்படின்னா நீங்கள் பூஜை செய்யும் பட்சத்தில், ஏன்னா சில பேர்லாம் 4 லிங்கம் கொடுங்க 5 லிங்கம் கொடுங்கலாம் கேட்குறீங்க, நான் அப்படிலாம் கொடுக்க மாட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லிங்கம் நம்ம கொடுப்போம், சரிங்களா? அது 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 எதுக்காகனா நேராக வந்து கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருப்பம் இருக்கிறவங்க இப்போ சென்னையிலே இருக்கீங்க, பக்கத்தில் இருக்கவங்களே வந்து போஸ்டலில் அனுப்புங்கன்னு சொல்கிறதோட நேராக வாங்கிக்கிறவங்களா இருந்தால் தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை நான் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால் postal charges plus packing charges கொடுத்தா தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் நண்பர்களே. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் பண்ண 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 மாபெரும் வெற்றிகள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குதுங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதே மாதிரி இதில் எளிமையான விஷயம் என்ன பண்ணலாம்னா, ஒரு சந்தனக்கட்டை எடுத்து வச்சுக்கலாம், ஒரு கல் எடுத்து வச்சுக்கலாம், அதில் நீர் விடுங்க. நீர் விட்டு நல்லா கொழைய கொழைய நல்லா தேய்ங்க. அது தேய்ச்சிங்கன்னா நல்லா சந்தனம் வரும். அந்த சந்தனம் வரும்பொழுது என்ன பண்ணுங்கன்னா, இவரோட சித்தரோட திரு உருவப்படத்தை எடுத்து வச்சுக்கோங்க.
எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அது எந்த திசையில் வேணால் வைக்கலாங்க. அவருக்கு திசையும் கிடையாது திக்கும் கிடையாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கீழிருந்து மேல் நோக்கி ஒவ்வொரு சந்தன பொட்டு எடுத்து ஒரு பொட்டு வைங்க. அதுக்கப்புறம் குங்குமத்தை எடுத்து வைங்க. இதே மாதிரி நீங்கள் வச்சுட்டு படையல் போடுங்க. படையல் போடும்பொழுது உங்களுக்கு முடிஞ்சது. சித்தர்கள் ரொம்ப எளிமையானவர்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு அரிசி பருக்க லைக் சாதம் வச்சு அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். வைக்கும் பொழுது நீங்கள் உண்ணாமல் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, எறும்புகளுக்கு போடுங்க, பறவைகளுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் செய்ய செய்யவே மாபெரும் வெற்றிகள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. இதே மாதிரி அஸ்வதி நட்சத்திரத்துலேருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பாதங்கள் வரைக்குமே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் அஸ்வதி நட்சத்திரமோ பரணி நட்சத்திரமோ வேறு வேறு நட்சத்திரங்கள் இருந்தாலோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை போய் பிளேலிஸ்ட் எங்கே போய் பாருங்கள் அப்படின்னா, யூடியூப்பில் போய் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜின்னு டைப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இந்த சித்தர்களோட ஃபோட்டோவோடைய வரிசையாக வந்துடும். ஏன்னா இதை ஒரு எஃபர்ட் எடுத்து நம்ம நிறைய பண்ணியிருக்கோங்க. அப்படிங்கும்பொழுது அதுக்குள்ளே போய் பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். பார்த்துட்டு அது உங்கள் ஃப்ரெண்டுக்கோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களோ நீங்கள் யாரை ரொம்ப மதிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க கஷ்ட காலங்களாக இருந்ததுன்னா அதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வழிபாடுகளை தெரிஞ்சுன்னா அவங்களும் கால் பண்ணி கேட்டோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாக தெரிஞ்சுட்டு அது மூலமாக அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக எந்த சித்தருக்காக நீங்கள் பண்ணீங்களோ அவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் கிடைக்குங்கிறது தான் யதார்த்த உண்மை. ஏன்னா அந்த லோகா சமஸ்தா சுகினோ பவந்துங்கிற மாதிரி அடுத்தவங்களுக்கு நம்ம நல்லது செய்யும் பொழுது தான் சித்தர்களோட அருள் நமக்கு கிடைக்குதுங்கிறது தான் சூட்சம உண்மை அன்பர்களே. நாளை மற்றும் ஒரு சித்தர்கள் வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.